தீர்க்கதரிசிகளின் ஊழியம் இரண்டாவது. தீர்க்கதரிசிகளின் ஊழியம் என்ன செய்யும்? தீர்க்கதரிசிகளின் ஊழியம் வழி நடத்துகிற ஊழியம், டைரக்ஷன் கொடுப்பது. சபை இப்படி போக வேண்டும், சபையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போகிறார், சபையை கொண்டு ஆண்டவர் என்ன காரியங்களை செய்ய நினைக்கிறார் என்பதை தீர்க்கதரிசிகள் சபைக்கு தெளிவான டைரக்ஷனை கொடுக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அவர் நிருபங்களை எழுதுகிறார். அந்த நிருபங்களிலே அழகாக ஆண்டவர் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கொடுக்கிறார். அவர் அப்போஸ்தலனாக சபைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு என்னென்ன சபை எப்படி எப்படி அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருப்பதற்கு எப்படி சபை ஒழுங்குகள் என்று அழகாக எழுதுகிறார். ஊழியர்கள் எப்படி ஒழுங்காய் இருக்க வேண்டும், சபை எப்படி நடக்க வேண்டும் என்பதை எழுதுகிறதை பார்க்கிறோம். இது என்ன சபையில் இப்படி இருக்கிறதே என்று அவர் கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். ஆகினாலே சபையில் ஒழுங்கு மாத்திரமல்ல, சபையை வழி நடத்துவதற்கு தீர்க்க தரிசனத்தின் ஆவி வேண்டும். சபையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருப்பதற்கு தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். சபையிலே தீர்க்கதரிசிகள் உனக்கு வயிற்று வலி இருக்கிறது, அது போகிறது என்று சொல்லி பலவிதமாக தவறான தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறார்கள். டைரக்ஷன் சரியாக கர்த்தருடைய வசனத்தின்படி இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தீர்க்கதரிசிகள் சபைகளுக்குள்ளே உருவாக்க வேண்டும். கர்த்தர் உரைக்கிறார் என்றால் அங்கே தேவனுடைய வல்லமை சமூகம் அந்த இடத்திலே வருவதும் ஜனங்கள் மாற்றப்படுகிறதும் இருக்க வேண்டும். உலக பிரகாரமான தீர்க்க தரிசனங்களை அல்ல. எரேமியா தீர்க்கதரிசியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அழகாக தீர்க்க தரிசனம் சரியாக உரைக்கிறார். அவர் மக்களை பிரியப்படுத்துவதற்கு உரைக்கிறதில்லை. பிரியப்படுத்துகிற ஊழியர்கள் பொய்யின் ஆவியை கொண்டவர்களாக இருந்ததை பார்க்கிறோம். பாபிலோனியன் ராஜா வருகிறார், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போக போகிறீர்கள், மனம் திரும்புங்கள் என்று ஆழமாய் அவர் பேசும்போது அவருக்கு எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள். ஆனால் அவர் பயப்படவில்லை. கர்த்தர் உரைத்ததை சொன்னார், கண்ணீர் வடித்தார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் இன்றைக்கு சபைக்கு தேவைப்படுகிறார்கள்.